இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். நீங்கள் எடுத்த காரியத்தை முடிப்பதற்கு தடங்கல்கள் ஏற்படலாம். குடும்பத்தினருடன் தேவையற்ற மனஸ்தாபம் தோன்றும். உங்கள் ராசிக்கு மாலை ஆறு பதினெட்டு வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகளை சற்று தள்ளி வைப்பது நல்லது. வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்கள் ராசிக்கு மாலை ஆறு பதினெட்டு மணி மேல் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் செய்யும் செயல்களில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். பிறரை நம்பி எந்த காரியத்திலும் ஈடுபடாமல் இருப்பது உத்தமம். வேலையில் மேல் மேலதிகாரிகளுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. மிதுன ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். தொழில் சம்பந்தமான வெளியூர் பயணங்களால் நற்பலன்கள் கிடைக்கும். சுப முயற்சிகளில் முன்னேற்றங்கள் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் பணி சுமை குறையும். அரசு மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாய்ப்பு அமையும். கடகராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்கள் உடல்நிலையில் சோர்வும் மந்தமும் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அடைவதில் சிக்கல்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் ஆர்வம் குறையும். உத்தியோகஸ்தர்கள் செய்யும் வேலைகளில் கவனமுடன் செயல்பட்டால் வெற்றி அடைய முடியும். தெய்வ வழிபாடு நல்லது. சிம்ம ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். எடுத்த காரியத்தை முடிப்பதற்கு சற்று காலதாமதம் ஆகும். குடும்பத்தினரை அனுசரித்து சென்றால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒற்றுமையாக செயல்படுவார்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கன்னிராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். மற்றவர்களுக்கு உதவும் வகையில் பணவரவு தாராளமாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த வங்கிக் கடன்கள் கிடைக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் சிறு வேலையை செய்வதற்கு கூட அதிக உழைப்பு வேண்டியிருக்கும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நண்பர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். உறவினர்கள் வருகை உள்ளத்திற்கு ஆனந்தத்தை தரும். தொழில் வியாபாரத்தில் பணியாட்கள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். எடுக்கும் புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு உத்தியோக உயர்வு உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். எதிர்பாராத வகையில் திடீர் செலவுகள் உண்டாகும். வியாபார ரீதியான நெருக்கடிகளால் மன நிம்மதி குறையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது. உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுகூலம் கிட்டும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகமாகும்.
மகர ராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வீட்டில் பிள்ளைகளால் இனிய நிகழ்வுகள் நடைபெறும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உறவினர்கள் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் உறவினர்களால் சுப செலவுகள் ஏற்படும். வேலையில் உயர் அதிகாரிகளின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். மீனராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உடல் ஆரோக்கிய ரீதியாக செலவுகள் ஏற்படும். சுப முயற்சிகளில் தடை தாமதங்கள் உண்டாகும். எடுக்கும் முயற்சிகளில் ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதன் மூலம் ஒரு சில அனுகூலங்கள் உண்டாகும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.